Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரவை பால் வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது இதுன்னு நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே வேண்டாம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக அந்த பாலோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாராட்டாதவங்க கூட பாராட்டுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் போல் நம்ம வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டுக்கோங்க. பால் நல்லா கொதிக்கிறது வரையும் ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. அரைக்கப் அளவுக்கு வந்து ரவை வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு கையில் வந்து சேர்த்து மறுக்கையை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஃப்ளேமை கண்டிப்பாக சிம்மில் வச்சு தான் நம்ம செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்காது, ரவையும் நமக்கு ரொம்ப வெந்து வராது. இந்த மாதிரி தொடர்ந்து கலந்து எடுத்துகிட்டே இருக்கணும். இந்த ரெசிபிக்கு வறுத்த ரவை வறுக்காத ரவைன்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பேன்லேருந்து விட்டு வரணும். இந்த மாதிரி வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நமக்கு நல்லா ஆறி வரட்டும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் முக்கால் லிட்டர் அளவுக்கு வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைக்கப் அளவுக்கு வந்து வெள்ளை சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டுக்கோங்க. பால் வந்து நல்லா கொதிக்கிறது வரையும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பால் நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் பாதாம் வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக வால்நட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். வால்நட் வந்து சேர்க்கணுன்னு கட்டாயம் எதுவும் இல்லை, பாதாம் மட்டும் சேர்த்தாலே போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டுக்கோங்க. பாதாம்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேமை சிம்மில் வச்சே நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரை இது வந்து கொதிக்கட்டும், சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இது கூடவே வாசனைக்காக வேண்டி அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா கூட கலந்து எடுத்துக்கலாம். கூடவே நான் வந்து கலருக்காக வேண்டி ஒரு ரெண்டு பிஞ்ச் போல் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். இது சேர்க்குறதுனால டேஸ்ட்டில் எந்த வித்தியாசம் வராது. நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், இல்லைனா இதுக்கு பதிலாக குங்குமப்பூ கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி சுற்றி வர அந்த ஆடையை மட்டும் எடுத்து உள்ளே விட்டுக்கோங்க. மற்றபடி அடிக்கடி நம்ம வந்து கலந்து விட வேண்டாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாலும் கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. அந்த பாதாமோடு சேர்த்து அது வந்து வெந்து வரும்போது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை மூடி வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ரவையை பாலில் வேக வச்சு வச்சுருந்தோம்னா அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கம்ப்ளீட்டாக சூடு ஆறணும்னு வேண்டாம், லைட்டாக சூடு இருக்கும்போதே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கையிலையும் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி ஸ்மூத்தாக நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுக்கணும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மட்டும் மாவு எடுத்து நல்லா அந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ நமக்கு வந்து மாவு கொஞ்சம் கூட நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து ஸ்மூத்தாக கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா வந்து ஸ்மூத்தாக நம்ம குலாப் ஜாமுனுக்குலாம் ரவுண்ட் பண்ணி எடுப்போம்ல, உருட்டி எடுப்போம்ல, அது போல் உருட்டி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி இது போலவே நம்ம எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். நீங்கள் சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து செஞ்சு எடுக்கும்போது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து ஒரு பேனில் சூடு ஆயில் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உருண்டைகளை வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை முடிஞ்ச அளவு சிம்மில் வச்சு செய்யுங்க. பேனோட சைஸுக்கு தக்கன நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி மாற்றி போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து ஆயில் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா அடிக்கடி இந்த மாதிரி கலந்து விடணும்னு அவசியம் எதுவும் இல்லை. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கனால அடிக்கடி இந்த மாதிரி கலந்து விட்டு நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு டேர்ன் ஆகி வரதுரையும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நிறைய வெரைட்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு மாறி வந்துட்டு இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு சூட்டோடே நம்ம வந்து ஏற்கனவே பால் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கும்போது பால் வந்து ஓரளவு சூடாக, லைட்டாக ஒரு சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்க வேண்டாம், லைட் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். இது போலவே நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த பாலோடு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி பாலோட சேர்த்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாவது நமக்கு இது வந்து ஊறி வரட்டும். அது வரையும் நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அதுவுமே ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து இருக்கட்டும். இப்போ நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுலேருந்து உங்களுக்கு ஒன்று எடுத்து காமிச்சிருக்கிறேன். பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒன்று வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவு பர்ஃபெக்டாக, எந்த அளவு சூப்பராக ஜூஸியாக இருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா அந்த பாலோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதில் கண்டென்ஸ்டு மில்க்கு, பால் பவுடர்னு எதுவுமே சேர்க்கலை. நல்லா ரிச்சான ஃப்ளேவரில் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதுவரை ரவை வச்சு செய்யலைன்னா ஒரு முறையாவது இதை செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சொடக்கடிக்க நேரத்தில் அவ்வளோமே காலியாயிரும். நார்மலாக பண்ணுற rava gulabjamun மாதிரி இருந்தாலும் பாலோடு சேர்த்து சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.